வணக்கம். இன்றைக்கி சத்தும் சுவையும் நிறைந்த ரெடிமேட் கம்பு சேமியா உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 கேரட், 4-5 பீன்ஸு வாஷ் பண்ணி பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அனில் கம்பு சேமியா தான் எடுத்திருக்கேன். அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் படி பண்ணோன்னாலே சூப்பராக வந்துடும். முதல்ல ஒரு நல்ல தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாக்கெட் சேமியாவை கலந்துக்கலாம். இது ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கலாம். இது கூட ஒரு அரை தேக்கரண்டி உப்பு, ஒரு அரை தேக்கரண்டி சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த சேமியா முங்குற அளவு தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் ஊற வச்சிடலாம். கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆனதும் தண்ணியை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சேமியாவை நம்ம குக்கர் இட்லி தட்டில் வச்சு 8 நிமிஷம் வேக விடணும். அதுக்கு நம்ம 2 இட்லி தட்டிலே அழகாக இந்த ஒரு பாக்கெட் சேமியாவை அடுக்கிட்டு 2 தட்டுக்கு இடையில் ஒரு காலி தட்டு வச்சுட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டு இந்த சேமியாவை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இட்லி குண்டாவை அடுப்பில் வச்சு தண்ணியை கொதிக்க விட்டுடலாம். நல்லா தண்ணி கொதித்ததும் இந்த இட்லி தட்டை அதில் வச்சு கரெக்டாக 8 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 மேஜக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை தேக்கரண்டி கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுட்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் காரத்துக்கேற்ப கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ 8 நிமிஷத்தில் சேமியா நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து ஆற வச்சிடலாம். வெங்காயம் வதங்கினதும் கேரட், பீன்ஸு 2 நிமிஷம் வதக்கிட்டு பொடிசு நறுக்கின தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய்க்கு தேவையான ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம்.
இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் வச்சுக்கலாம். இந்த காயில் உள்ள தண்ணியிலே சீக்கிரம் வதங்கிரும். இப்போ காய்கறி கொஞ்சம் வதங்கிருச்சு. ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து இந்த காயை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கம்பு சேமியாவை உதிர்த்து சேர்த்துருங்க. நல்லா இந்த காய்கறியோடு கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே பொடிசாக நறுக்குன வாஷ் பண்ண கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். சத்தும் சுவையும் மிகுந்த இந்த ரெடிமேட் கம்பு சேமியாவை நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.